உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் தருணத்தை இந்த வாராகி உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். நீ யாருடைய புகைப்படத்தை தேடிக்கொண்டிருந்தால் சரி, அவரையே உன்னிடம் தேடி வரச் செய்வதற்கான விதியை மாற்றியமைத்து விட்டேன். அந்த புகைப்படமே உன்னிடத்தில் வந்து இவர்தான் உனக்கான உதவியை மட்டுமல்ல உனக்கானவராகவும் இருக்கப் போகிறார் என்று தேடி வரப்போகிறார். விலகி போனவர் விலகியே போய்விட்டாரோ என்று நினைத்து கொண்டு இருந்த வேளையிலே விலகிய விஷயத்தில் நற்செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கும் போது உன் மனமகிழும் நல்ல தேடல்களைத்தான் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். வருவது வரட்டும், உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, விடுகின்ற விடியலில் அவரின் புகைப்படம் உன் கண்களில் வந்து சேரத்தான் போகிறது. நீ அதை பார்த்து சந்தோஷத்தில் மகிழ்ச்சியான தருணத்தை இங்கு ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறாய். என் பிள்ளையே, உன் முடிவுகளை சரியான நேரத்தில் நான் எடுக்க கற்றுக்கொண்டு இருக்கும்போது உன் மனம் எது நிம்மதியடைந்திருக்கின்றது என்று எனக்கு தெரியாதா? நீ எதை தேடினாயோ அதுவே அவரே உன்னை தேடி வந்து தரத்தான் போகிறார். விலகியவரை நினைத்துத்தானே வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். அவரின் புகைப்படமாவது என்னிடத்தில் வந்து சேராதா என்று தானே தவித்து கொண்டிருந்தாய். இதோ உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக அவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். உன் கலங்கிய மனதிற்கு விடை கொடுக்க வந்திருக்கும் போது எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த வாராகி தீர்மானித்து விட்ட பிறகு நீ எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நான் எந்நேரமும் என் பிள்ளைகள் எனக்காக பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் என் நாமத்தில் மட்டும் உறுதியாகும் தெளிவாகும் இரு. என்னிடம் மட்டுமே உன் வேலைகளை பாராயணம் செய்து கொண்டு இரு. உன் பிரார்த்தனைகளை செவி கொடுத்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் உன் வெற்றியை தருவதற்காகவும் வந்திருக்கின்றேன். நீ அவரின் புகைப்படத்தை தேடிக்கொண்டுதானே எங்கெங்கேயோ சென்று கொண்டு இருந்து ஒரு கட்டத்தில் மனம் தளர்ந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அவரே உன்னை வந்து சேரும் தருணம் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே என் தங்கமே. இன்றைய நிலைமைக்கு தீர்வை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடியே நான் பலிக்கச் செய்ய வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து யாரை நினைத்து இங்கு கலங்கி கொண்டிருக்கின்றாய்? நடப்பது எதுவானாலும் சரி, விதி போன போக்கில் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அத்தனையும் தாண்டி ஜெயிக்க வைப்பதற்கு இந்த வாராகி வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் புரிந்து கொள். நான் உனக்கானதை பெற்றுக்கொள்ளும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நீ வார்த்தையால் மன நிம்மதியடைகின்றாய் அல்லவா? அதற்கு பதில் தருமம் செய்ய வேண்டுமே என் தங்கமே. அதற்கு பதிலாக நீ மற்றவர்களிடம் எதிர்மறை பேச்சுக்களை வளர்த்து கொள்ளாதே. எதிர்மறை எண்ணத்தை அவர்களுக்கு வளர்க்கவும் வேண்டாம். உன்னாலும் ஒருவர் நிம்மதியடைகிறேன் என்று சொன்னால் அது உன் வார்த்தையால் கூட இருக்கலாம். அதுதான் உனக்கு வேண்டும். உன் எதிர்காலம் என்பது நீ தீர்மானிக்க கூடியதாக இருக்கும் பொழுது உனக்கு வேண்டியதை வேண்டியபடி செய்வதற்கு இந்த வராகி அன்னை நான் வந்திருக்கிறேன் என்பதை தெளிவாக நீ புரிந்து கொள். பெரிதாக யோசித்தால் மட்டும்தான் சிறிதாக உன் வாழ்க்கையை நீ தொடங்க முடியும். ஒரே நாளில் நாம் நினைத்ததை அடைய முடியாது. ஒரே நாளில் நமக்கான விஷயத்தில் அங்கு உயர்த்திவிட முடியாது. மெல்ல மெல்ல நமக்கான தொடக்கத்தை தொடங்கும் போதுதான் புதிய வழிகள் பிறந்து கொண்டே இருக்கும். உன்னையே நீ நம்பி ஓர் நாள் உனக்கான விஷயத்தை செய்து கொண்டு இருக்கும்போதுதான் அந்த அளவில்லா நம்பிக்கையும் அந்த அளவில்லா விஷயம்தான் உனக்கான வாழ்க்கையை உயர்த்தி கொண்டே இருக்கும். வெற்றி நிச்சயமாக்கப்பட்டு விட்டது என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. உன் மனம் நிம்மதி அடைந்து விட்டதோ என்று நான் உனக்கு நிம்மதியான வாழ்க்கை தந்து விட்டேன் என்று நீ நம்பும்போது கிடைக்கத்தான் போகிறது. என் பிள்ளையே, உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். வெற்றிக்கான தேடலில் உன் வெற்றியை தருவதற்கு உன் வராகி தாய் நான் இருக்கும்போது நீ தேடியவர் தேடாமலே அங்கு கிடைப்பாரோ கிடைக்க மாட்டாரோ என்று யோசிக்காதே. நிச்சயம் உனக்கானவர் உன்னை வந்து சேருவதற்கான எல்லா முயற்சிகளிலும் நான் இறுதிக்கட்ட பணியை தொடங்கும் போது நீ எதற்காக தங்கமே அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் பயணத்தின் பயணியில் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கும்போது, அந்த நோக்கம் சரியானதாக இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நடப்பது யாவையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. எல்லா நிலைகளிலும் இப்படித்தான் என் வாழ்க்கை தடுமாற்றத்தோடு சென்று கொண்டிருக்குமோ என்று யோசிக்காதே. அந்த தடுமாற்ற நிலையும் அந்த தடங்கல்களையும் தாண்டி நீ உனக்கான வாழ்வில் எவ்வளவு பெரிய விஷயத்தை அடைந்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையே, உன் சந்தோஷத்தை தீர்மானிப்பதற்கு நான் இருக்கும்போது நீ மனம் கலங்கவே வேண்டாம். எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. எதை எதிர்பார்த்து என்னிடம் வந்தாயோ எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது போலவே உனக்கு கிடைக்கப் போகிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. எது வேண்டும் என்று என்னிடம் கேட்டு பிடிவாதமாக இருந்தாயோ அந்த நீண்ட கால தவத்தில் நீ ஜெயித்து விட்டாய். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு கனவினை உன் மனதிற்குள் ஒளித்து வைத்தாயோ அவரையே சந்தித்து உனக்கான வாழ்க்கையை பெறுவதற்கான எல்லா நேரத்தையும் நெருங்கிவிட்டாய். உன் வெற்றி உனக்கான விஷயத்தை தீர்மானிக்கிறது என்றால் உன் முயற்சியை மட்டும் நீ விட்டு விடாதே. முயற்சித்து கொண்டே இரு. முடிந்ததை நீ செய்து கொண்டே இரு. முடிந்ததை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டாம். இழந்து விட்டோம் என்று எதையெல்லாம் நினைக்கின்றாயோ அதையும் தாண்டி நான் உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த வராகி தாய் வந்திருக்கின்றேன். காலமும் நேரமும் அங்கு அங்கு சுழன்று கொண்டு இருக்கும் என் தங்கமே, கற்பனை பெற்ற காட்சிகள் எல்லாம் ஈடேறுமா என்று எதிர்பார்த்து காத்திருப்பதை விட நீ உன் முயற்சியின் வடிவிலே உன் கனவினை நிஜமாக்குவதற்கு நீ போராடி கொண்டே இரு. உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு நான் உன்னை வழிவகுக்கத்தான் போகிறேன். உன் சூழ்நிலை மாறுமோ மாறுமோ என்று நிலையையும் தாண்டி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை மாற்றிக்கொண்டு உனக்கான சந்தோஷத்தை மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இரு. இந்த தாய் எப்பொழுது என்ன தருவாள் என்று தெரியவில்லையே என்று யோசிப்பதை விட என்ன தந்தாலும் ஏது தந்தாலும் அது நமக்கு நன்மை தரும் பட்சத்தில் தான் நமக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ அங்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று திட்டமிடலில் இறங்கினால் மட்டும்தான் உனக்கான காரியத்தை செய்ய முடியும். நீ உன் வெற்றிக்கான பாடுபட்டதை நான் அறியாமல் இல்லை. உன் வெற்றிக்கான களத்தில் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் அழுது கொண்டே இருக்கின்றாய்? கவலையை விடு. உன் சந்தோஷத்தில் நான் உனக்காக உன் கூடவே இருக்கும்போது நீ எதற்காக மனமருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது யாவும் இனி உனக்கு நல்லதான சூழ்நிலை நடத்தி காட்டி தரும்போது இனி எல்லாம் உனக்கு உன்வசமாகத்தான் மாற்றி தரப்போகிறேன். பிரிந்து போனவர் பிரிந்து போனவராக இருந்து விடுவாரோ என்று யோசிப்பாதே. அந்த யோசிக்கும் நிலையை தாண்டி உன் குழப்பத்தையும் தாண்டி நான் உனக்கான மனநிலையை தெளிவாக்க வந்து இருக்கும்போது இந்த வாராகி உனக்கான அதிர்ஷ்ட வார்த்தை தர வந்து இருக்கும்போது நம்பிக்கையோடு செல். நீ நல்லதை நடத்தி தருவேன் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. வெற்றி வெற்றி என்று வெறும் வெற்றி வார்த்தையால் நீ அனுபவித்து கொண்டிருக்கின்றாயோ என்று நினைக்க வேண்டாம். இந்த வெற்றியையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்கு இந்த வராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் தெளிவான ஒன்றை மட்டும் தெளிவாக வைத்துக்கொள். சேருகின்ற இடத்தையும் தாண்டி போகின்ற இடத்தையும் தாண்டி அங்கு எதை என்ன செய்ய வேண்டும், எதை பெற வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, உன் மனம் அங்கு நிம்மதி அடைந்துவிடும். எப்படியாவது எனக்கு இந்த வாழ்க்கையை நல்லதாக மாற்றிவிடுங்கள் அம்மா என்று சொல்கின்றாய். நான் மாற்றி தருவதற்கு தயாராக இருக்கும்போது அதை நீ செய்வதற்கு எவ்வளவு தயாராக இருக்கின்றாய் என்பதை பொறுத்துதானே அமைகின்றது. என் தங்கமே, நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் தெளிவாகவே வைத்து கொண்டிரு. வெற்றிக்கான இந்த தருணமானது உனக்கே உனக்கென்று தீர்மானித்ததாகத்தான் இருக்கப் போகிறது. நம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். நீ நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே தான் நடக்கப் போகிறது. நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படித்தான் உன் வாழ்க்கையை நான் உனக்கு வாழ்த்தி தரப்போகிறேன்.
வருவது எதுவாக இருந்தாலும் சரி, வருவது யாராக இருந்தாலும் சரி, உன் வெற்றியை தடுப்பதற்கு இங்கு யாருக்கும் எந்த உரிமையும் இனி கிடைக்காது. உனக்கு எல்லாவற்றையும் கடந்து வந்து உனக்கான பயணத்தை நான் தொடங்கி வைக்க வந்திருக்கும் போது நீ நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி தருவேன் என்பதில் உறுதியேற்றுக்கொள். என்னை தீர்க்கமாக நம்பும் என் பிள்ளையே, உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. உன் வாழ்க்கையை இதுதான் என்று நினைத்துத்தானே என்னிடத்தில் வந்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது உன்னை பாடாய் புரட்டிய பிரச்சனைகளை பற்றியெல்லாம் நீ கலங்கி கொள்ளாதே. அதையெல்லாம் துடைத்தெறிந்து விட்டு, அதையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு உன் வாழ்க்கையின் பயணத்தை நான் உனக்காக தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வேண்டினாயோ அவரின் புகைப்படமே உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. நம்பிக்கையோடு இரு, உனக்கு நல்லதை நான் வழிகாட்டுவேன். ஓம் வராகி தாயே போற்றி.